வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, நாராயணனின் மிகப்பெரிய பக்தன் யார் தெரியுமா? நாரதரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்று பரமாத்மாவின் பெயரை இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருப்பவர். ஒரு நாளைக்கு அவர் எத்தனை முறை நாராயணா என்ற பெயரை உச்சரிக்கிறார் என்று அவருக்கே தெரியாது. மூச்சு விடுவது போலவே நாராயணனின் நாமத்தை அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் உச்சரித்துக் கொண்டிருப்பார். இதனால் அவருக்கு கர்வம் ஏற்பட்டது. நாம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விஷ்ணு பக்தன், நமக்கு மிஞ்சி யாருமே கிடையாது என்ற ஆணவம் தலைக்கு ஏறிவிட்டது. வருவோர் போவோரிடமெல்லாம் நான் தான் மிகப்பெரிய விஷ்ணு பக்தன், அவருடைய பேரன்புக்கு பாத்திரமானவன் நான் தான் முதல்வன், மற்றவர்கள் யாரும் ஒரு பொருட்டே அல்ல என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார். அவரின் ஆணவத்தை அகற்றி மெய்யறிவை புகட்ட பகவான் ஸ்ரீமன் நாராயணன் திருவுள்ளம் கொண்டார். பகவான் சிரித்துக் கொண்டே, சரி, நான் உனக்கு ஒரு பந்தயம், அதில் நீ ஜெயித்தால் நீதான் சிறந்த பக்தன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன் என்றார். நாரதரும் ஒப்புக்கொள்கிறார். பகவான் உடனே ஒரு எண்ணெய் நிரம்பிய சிறு கிண்ணத்தை நாரதரிடம் கொடுத்து, அதோ அங்கு ஒரு சிறிய மலை ஒன்று தெரிகிறதல்லவா, இந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் வைத்துக் கொண்டு அந்த மலையை மூன்று நாளிகைக்குள் மூன்று முறை சுற்றி வர வேண்டும், அது போதும் என்றார் லோகநாயகன். நாரதரும் சிரித்துக் கொண்டே, இவ்வளவுதானா, நானும் என்னவோ ஏதோ ஒன்று நினைத்தேன், நாராயணா நாராயணா என்று சொல்லியபடி பந்தயத்துக்கு தயாரானார் நாரதர். நாரதா, நில், ஒரே ஒரு நிபந்தனை என்றார். சொல்லுங்கள் பிரபு என்றார். நீ சுற்றி வரும் பொழுது இந்த கிண்ணத்திலிருந்து ஒரு துளி எண்ணெய் கூட வெளியே சிந்தக்கூடாது, எச்சரிக்கை என்றார். இதுதானா, ஏதோ பெரிய நிபந்தனை விதிக்கப் போகிறீர்கள் என்று நினைத்தேன். சரி சரி, வருகிறேன், வெற்றியோடு திரும்புகிறேன் என்றார். கிரிவலத்திற்கு புறப்பட்டார் நாரதர். அந்த கிண்ணத்தை சர்வ ஜாக்கிரதையுடன் கைகளில் ஏந்தி எண்ணெயை கீழே சிந்தாதவாறு பத்திரமாக அந்த மலையை வேகமாக சுற்ற ஆரம்பித்தார். மூன்று நாளிகைக்குள் மூன்று சுற்று சுற்றிவிட்டார் நாரதர். வெற்றி வெற்றி என்று கூக்குரலிட்டவாறே பகவானிடம் வந்து பெருமை பொங்க தன்னுடைய கைகளை காண்பிக்கிறார்.
This video sponsored by gen reviews dot online. gen reviews dot online is the one of the review portal site.
பார்த்தீர்களா பிரபு, ஒரு துளி கூட சிந்தவில்லை. அதே நேரத்தில் மூன்று நாளிகையில் மூன்று சுற்று சுற்றி நீங்கள் வைத்த பந்தயத்தில் நான் ஜெயித்து விட்டேன் என்றார். ஓ அப்படியா, சரி, மூன்று முறை சுற்றினாயே, அப்பொழுது எத்தனை முறை என்னுடைய பெயரை உச்சரித்தாய் என்று கேட்டார் ஸ்ரீமன் நாராயணன். அப்பொழுதுதான் நாரதருக்கு உரைத்தது தான் நாராயணனை மறந்த விஷயம். அது வந்து பிரபு, ஒரு முறை கூட இல்லையே. ஏன்? ஏனென்றால் சுற்றும் பொழுது என்னை கீழே சிந்திவிடக் கூடாது என்ற நிபந்தனையை நீங்கள் வைத்ததால் என்னுடைய கவனமெல்லாம் இந்த எண்ணெய் கிண்ணத்தின் மேல் அல்லவா இருந்தது. எனவே உங்களின் பெயரை உச்சரிக்க மறந்துவிட்டேன் பிரபு என்றார். ஒரு சாதாரண எண்ணெய் கிண்ணத்தை சில நாளிகைகள் சுமந்ததற்கே நீ என்னை மறந்துவிட்டாய். ஆனால் அந்த ஏழை விவசாயியோ அத்தனை கஷ்டத்திலும் இல்லறம் என்ற மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு என்னுடைய பெயரை இரண்டு தடவை உள்ள அன்போடு உச்சரிக்கிறான். அவன் பெரிய பக்தனா, நீ பெரிய பக்தனா என்று பரந்தாமன் கேட்க நாரதருடனே பகவானின் காலில் விழுந்து விடுகிறார். பிரபோ, என்னை மன்னியுங்கள், என்னுடைய ஆணவம் அகன்றது. அனுதினமும் உங்கள் பெயரை சொல்வதால் நான் தான் சிறந்த பக்தன் என்று நினைத்து விட்டேன். ஆனால் குடும்பம் என்ற பாரத்தை சுமந்து கொண்டு மிகுந்த கஷ்டத்திற்கும் இடையே உங்கள் பெயரை இரண்டு முறை சொல்லும் இவன் தான் மிக சிறந்த பக்தன் என்பதில் சந்தேகமே இல்லை. என் அகந்தை அழிந்தது சுவாமி என்று கால்களில் வீழ்ந்தார். பகவான் உடனே அவரை தூக்கி, நாரதா, இந்த கலியுகத்தில் ஒருவன் கோவிலுக்கு செல்வதாலோ பூஜை புனஸ்காரங்கள் தவறாமல் செய்வதாலோ என்னுடைய பக்தன் ஆகிவிட முடியாது. அடுத்தவர்களுக்கு சிறிதும் தீங்கினை எண்ணாது தங்களுடைய கடமையை கண்ணாக கொண்டு அதில் உழைப்பவர்களும் ஓரிரு முறை எம்மை நினைத்தாலும் உள்ள அன்போடு எவர் நினைக்கிறார்களோ அவர்தான் என்னுடைய பக்தர்கள், என் அருளுக்கு பாத்திரமானவர்கள் என்று கூறிவிட்டு மறைந்தார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.